அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் இப்போ கொஞ்சம் குஷியில இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வரியெல்லாம் இந்தியாவிற்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்தியா அமெரிக்காவுடனான ஒரு பேச்சுவார்த்தை இப்போ வந்து முடிவுக்கு வந்திருக்கிறதாகவும் இது முழுக்க முழுக்க வரி தொடர்பா இருக்கு அப்படின்றத பத்தியுமே ஒரு விஷயத்த வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியா எனக்காக மட்டும்தான் இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க, வேற யாருக்காகவும் இத பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு ட்ரம்ப் பெருமையா வந்து ஒரு விஷயத்த பத்தி பேசியிருக்காரு. சோ என்ன பேசியிருக்காரு, இதுல இந்தியாவுக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பரபரப்பான ஏற்படுத்தியது ஒண்ணு அப்படின்னு பார்க்கும்போது இந்த டாரிஃப் தான். ஸோ உலக நாடுகள் மத்தியில எல்லார் மேலேயும் நான் டாரிஃப் விதிக்க போறேன் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டு இருந்தாரு. யார் யாரு அமெரிக்கா மேல இந்த டாரிஃபை விதிக்கிறாங்களோ அவங்க மேல நான் பதில் டாரிஃப் விதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி பரபரப்பா எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளவு டாரிஃப் நான் விதிக்க போறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணி ஒரு வர்த்தக போரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் விமர்சனத்தையும் வச்சிட்டு இருந்த ஒரு விஷயமாவே இந்த டாரிஃப் அப்படின்றது பார்க்கப்படுது. ஸோ இந்த டாரிஃபை பொறுத்தவரையிலும் மற்ற நாடுகள் மேல என்னதான் டாரிஃப் அதிகமா விதிச்சிருந்தாலும், பதில் வரி விதிச்சிருந்தாலும் இந்தியா அப்படின்னு வரும்போது அப்பவுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த வந்து ட்ரம்ப் பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்தியா வந்து எங்களுக்கு ஒரு நட்பான நாடு, அவங்களுக்கெல்லாம் ஒரு நட்பு நிறையவே இருக்கு, அதனால அவங்களுக்கான ஒரு கம்மியான டாரிஃப் விதிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. அதே சமயம் வந்து இந்தியா தான் அளவுக்கு அதிகமான டாரிஃப் வந்து எங்களுக்கு விதிக்கிறாங்க. சோ ஒரு வரியுடைய மன்னனா இந்த இந்தியா தான் இருக்காங்க, மோடிலாம் வந்து அடிக்கடி வந்துட்டு போறாரு, ஆனா இவர் இப்படி பண்ணுவாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சமீபத்துல நடந்த, அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மோடியும் ட்ரம்ப்பும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அடுத்து இப்போ இந்த டாரிஃப் வந்து இல்லாம போக போகுதா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்க கேள்வி எழுப்பியிருக்கு. அந்த வகையில தான் ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ வெள்ளை மாளிகையில கனடா பிரைம் மினிஸ்டரான மார்க் கார்னியோட ட்ரம்ப் ஒரு மீட்டிங் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்கள சந்திச்சு அவங்கள பேசியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இப்பதான் கனடாவில் எலெக்ஷன் நடந்து மார்க் கார்னி அவங்க இப்ப புதிய பிரைம் மினிஸ்டரா வந்து பதவி ஏற்றிருக்காங்க. ஸோ இதனால அவங்க வந்து மீட் பண்ணி இப்போ ஒரு விஷயம் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்கள மீட் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்புல தான் ட்ரம்ப் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா உலகிலேயே அதிகமான ஒரு வரி கட்டணங்களை செலுத்தக்கூடிய ஒரு நாடாதான் இருக்கு. ஆனா இனிமே அது கிடையாது. அமெரிக்காவுடைய இறக்குமதி பொருட்களுக்கு அதிகமான ஒரு வரியை விதிச்சிட்டு இருந்தாங்க, ஆனா இது இப்போ முற்றிலுமா கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா இது தொடர்பான விஷயத்த இந்தியா ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அமெரிக்காவுடைய இறக்குமதி பொருட்களுக்கு எந்த வரியும் விதிக்க போகிறதா இல்ல அப்படின்றத முற்றிலுமா வந்து ஒப்புக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ இது மூலியமா என்ன தெரியுது அப்படின்னு பார்க்கும்போது ட்ரம்ப்பும் இங்க பிரதமர் மோடியான ரெண்டு பேரும் வந்து பேச்சுவார்த்தை வந்து சமீபத்துல நடத்தி இருந்தாங்க. சோ பிரதமர் மோடி வந்து அங்க வெள்ளை மாளிகைக்கு போகும்போது அவங்க கிட்ட நடந்த பேச்சுவார்த்தை குறித்து எந்த ஒரு தகவலும் வெளிவராத நிலையில இப்போ இந்த ஒரு டாரிஃப் அப்படின்றத முழுக்க முழுக்க இந்தியா வந்து எங்க மேல நீக்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்காங்க. சோ இனிமே வந்து டாரிஃப் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. மேலும் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா அதிகப்படியான வரிகளை விதிக்கிறாங்க, ஆனா இதுக்கு மேலேயும் நாங்க அதை பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், அதுக்கான ஒரு வழியும் வந்து இப்போ இந்தியா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுல இருந்து நம்ம அடுத்த விஷயம் இந்தியாவுக்கு என்ன இதா இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, சோ பதில் வரியா அமெரிக்கா விதிக்கக்கூடிய வரியும் வந்து மறுபடியும் எடுக்கிறதுக்காக இல்ல அதுல இருந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்துக்கு இந்தியா நிபந்தனைகளை முன் வச்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. என்ன நிபந்தனைகள் அப்படின்னு பார்க்கும்போது எஃகு, மருந்துகள் மற்றும் வாகன பாகங்கள் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பூஜ்ஜியமான வரி அப்படின்றத வந்து செயல்படுத்தணும் அப்படின்றத இந்தியா முன்மொழிஞ்சிருக்கிறதா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ அமெரிக்காவுக்கு இறக்குமதி பொருட்களுக்கு வரி இல்லை அப்படின்றது முழுக்க முழுக்க அப்படியே வந்து அப்ளை பண்ண போறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அப்படிலாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வரம்பு வச்சிருக்காங்க. சோ அந்த வரம்புக்கு மீறி அவங்க பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அப்போ நிலையான வரி என்னவோ அதை வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவருடைய டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணி 90 நாட்கள் வரும் அதை இடைநிறுத்துறேன் அப்படின்ற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த இடைநிறுத்துற அந்த நாட்கள் அப்படின்றது காலாவதி ஆகிறதுக்குள்ள இந்த வர்த்தகம் தொடர்பான ஒரு ஒப்பந்தங்களை பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் மற்ற உலக நாடுகள் மாதிரி எல்லாருமே நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் இந்தியாவும் இந்த டாரிஃப் விஷயத்துல இவங்க கிட்ட, அதாவது அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில நிபந்தனைகளோட நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா இந்தியாவுல ஒரு சில விஷயத்துக்கும் கவலை குறித்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவுல விற்கப்படக்கூடிய பொருட்களுக்கு தொழில்நுட்ப தரக்கட்டுப்பாடுகளை அதிகரிச்சிருக்காங்க. இந்த தரக்கட்டுப்பாடு உத்தரவுகள், அதாவது QCOS அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தரக்கட்டுப்பாடுகளை வந்து கட்டாயமாக்கி இருக்கிறதுனால அது அமெரிக்காவுக்கு ஒரு சில பிரச்சனைகளை எடுத்துட்டு வருது அப்படின்றத பத்தியும் பேசியிருக்காங்க. இந்த விதிமுறைகள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பொருட்களை தடுத்ததாகவும் வெளிப்படைத்தன்மையை வந்து குறைக்கிறதாகவும் ஒரு சில கவலைகள் குறித்தும் பேசியிருக்காங்க. சோ இது எல்லாமே மாத்தி மாத்தி ஒவ்வொரு சில விஷயங்கள் வந்துகிட்டு இருந்தாலும் அமெரிக்கா இந்தியாவுடனான இந்த ஒரு வர்த்தகம் அப்படின்றது, இந்த ஒரு டாரிஃப் அப்படின்றது வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ நம்ம வந்து நிறைய பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யறோம், இல்ல அங்கிருந்து வந்து நிறைய பொருட்களை இறக்குமதி செய்யறோம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகளும் இங்க இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. ஸோ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்தியாவை பற்றி பல்வேறு விமர்சனம் முன் வச்ச ட்ரம்ப் இப்போ வந்து இந்த ஒரு டாரிஃபை குறைக்கிறது மூலியமா இன்னும் பழைய மாதிரியான ஒரு உறவு நீடிக்கிறதுக்காகவும் ஒரு ஸ்மூத்தான நிலை போறதுக்காகவும் ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றதும் இங்க நமக்கு தெளிவா புரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த டாரிஃபை முற்றிலுமா அகற்றுறது மூலியமாகவும் இந்த மாதிரி விஷயங்கள்னால எந்தெந்த துறைகள் பாதிக்கப்படுது, என்னென்ன விஷயங்கள் அடுத்து நடக்க போகுது அப்படின்றத பத்தியும் ட்ரம்ப்பும் சரி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிட கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்தியா தரப்புல இருந்து இந்த ஒரு வர்த்தகம் தொடர்பான விஷய பேச்சுவார்த்தைகள், ஒப்பந்தங்கள் எல்லாம் போய்கிட்டே இருக்கிறதுனால இன்னும் ஒரு முடிவுக்கு வராததுனால இவங்க தரப்புல இருந்து அபிஷியலா எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வர கிடையாது. இப்போதைக்கு ட்ரம்ப் இந்த ஒரு டாரிஃபை வந்து இல்லாம இருக்க போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் தான் இப்போ கொடுத்திருக்காரு.